திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் மாவட்ட கண்காணிப்பாளர் கூறியது, 204 கொள்ளை வழக்குகளில் 378 பேர் கைது செய்யப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட 81 லட்சத்தில் 72% பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 22 கொலை நடைபெற்றது என திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பேட்டியளித்தார்.
2024ஆம் ஆண்டு திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரை 22 கொலை வழக்குகள் நடந்துள்ளது இந்த ஆண்டு முழுவதும். இதில் எல்லா வழக்குகளும் பார்த்தீங்கன்னா உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே ஏற்பட்ட மோதலினால் தான் இந்த கொலை வழக்கு நடந்துள்ளது. இந்த வருடம் ரவுடி கொலை வழக்கு என்பதே திருவாரூர் மாவட்டத்தில் கிடையாது. ஏனென்றால் 206 ரவுடிகள் நம்ம இந்த வருடத்தில் கைது செய்திருக்கிறோம். அதில் முக்கியமாக பரவாக்கரை ஐயப்பன், மாதவன் அண்டு மாட்டு முருகானந்தம் போன்ற A+ ரவுடிகள்லாம் கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதுபோல் 335 ரவுடிகள் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்ற வழக்குகள் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் 204 வழக்குகள், அதில் 378 குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம். இந்த 204 குற்றங்களில் 81 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்து இழப்பு ஏற்பட்டது. அதில் இந்த வழக்குகளில் 90% வழக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டு 72% இந்த சொத்து மதிப்புகள் நம்ம பறிமுதல், அதாவது பொருட்களை மீட்பு செய்திருக்கிறோம். அதுபோல் குற்றத்தடுப்பு நடவடிக்கைக்காக மாவட்டம் முழுவதும் 1500க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் திருவாரூர், மன்னார்குடி, முத்துப்பேட்டை மற்றும் திருத்துறைப்பூண்டி பகுதியில் பொருத்தி இருக்கிறோம் இந்த வருடம் மட்டும். மதுவிலக்கு குற்றங்கள் எடுத்துக்கிட்டோம்னா 4900 பேர்கள் இதுவரைக்கும் இந்த வருடத்தில் குற்றவாளிகளை கைது செய்து 249 வாகனங்கள், அதாவது இந்த மது கடத்துறதுக்கு பயன்படுத்திய வாகனங்களை பறிமுதல் செய்திருக்கிறோம். அதில் 154 வாகனங்கள் ஏலம் விடப்பட்டு சுமார் 77 லட்சம் ரூபாய் அரசாங்க கணக்கில் நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம். இதில் 10 நபர்கள் கொடும் குற்றவாளிகள் பூட்லக்கர் என்று சொல்லக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். குட்கா வழக்கு மொத்தம் 876 பேர் இந்த வருடத்தில் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். 1.5 டன், அதாவது 1545 கிலோ குட்கா பொருட்கள் இந்த வருடம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 330 கடைகள் அதாவது ஃபுட் சேஃப்டி மூலமாக 330 கடைகள் வந்து சீல் வைக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் அந்த கடைகளுக்கெல்லாம் 78 லட்சம் ரூபாய் ஃபைன் போடப்பட்டுள்ளது, அதாவது அபராதம் போடப்பட்டுள்ளது அந்த கடைகளுக்கு. அதுபோல் கஞ்சா வந்து இந்த வருடம் வந்து 65 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. 253 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த கஞ்சா மற்றும் குட்கா பொருட்கள் விற்பனை செய்தவர்கள் 14 நபர்கள். அதாவது கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த வருடம் 14 நபர்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து அடைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோல் வாகன விபத்து கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 219 பேர் இறந்துருந்தாங்க. இந்த வருடம் இதுவரை இப்போ 26ஆம் தேதி வரைக்கும் 204 பேர், அதாவது 15 அதாவது விபத்துகளை வந்து நம்ம இழப்புகளை வந்து தடுத்து இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த நீடாமங்கலம் அண்டு திருவாரூர் ரோடு இந்த பைபாஸ் வந்து புதிதாக இந்த வருடம் திறக்கப்பட்டுள்ளது. அதனால் வந்து முதல்ல வந்து ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமானது. எங்களுடைய காவல்துறையின் முயற்சியின் பேரில் நாத்தாங்குடி ஜங்ஷனில் வந்து ஒளிரும் மின்விளக்கு போட்டிருக்கோம். அதுபோல் எல்லா இடங்கள்லையும் வந்து பேரிகேடு அமைத்திருக்கிறோம். அதுபோல் 17 இடங்களில் வந்து மஞ்சள் நிற பிளிங்கர்ஸ் அமைக்கப்பட்டுள்ளது. அதனால வந்து மொத்தம் விபத்துகள் வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாகவே நடந்துள்ளது. இன்னும் மேற்கொண்டு குறைப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு வருகிறோம். அதுபோல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வழக்குகள், அதில் வந்து 117 வழக்குகள் வந்து 117 வழக்குகள் போடப்பட்டு அவங்க குற்றவாளிகள்லாம் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதுபோல் வந்து சைபர் குற்றம் இந்த வருடம் வந்து 23 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 5 குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த 23 வழக்கில் வந்து 2.7 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருந்தது. இதில் இதுவரை 38 லட்சம் ரூபாய் அந்த இழப்பை மீட்டு, அதாவது நீதிமன்றம் மூலமாக மீட்டு இழந்தவர்களுக்கு நாங்கள் கொடுத்துள்ளோம். இதற்கு மேலே வந்து இனி த்ரூ கோர்ட் மூலமாக வந்து இழந்த ரூபாய்களை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வருடம் மட்டும் 150 செல்போன்கள், அதாவது 20 லட்சம் மதிப்புள்ள 150 செல்போன்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
கல்லூரி லெவலில் பல பிரச்சனைகள் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அப்படி எதுவும் ப்ராப்ளம் இருக்கிறதா?
இல்லை, அதுதான் நம்ம அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, நாள்தோறுமே நாங்கள் விழிப்புணர்வுக்கு ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளுக்கும் அந்தந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு உதவி ஆய்வாளரோ ஆய்வாளரோ போய் அந்த ப்ரேயர் டயத்தில் போய் பேசுகிறாங்க. அதனால் பிரச்சனைகள் என்னென்னமோ அப்பப்போ சொல்லிடுறாங்க. அது மாதிரி நம்மகிட்ட சென்ட்ரல் யூனிவர்சிட்டி இருக்குது. அது கூட இந்த பிஆர்ஓ மற்றும் ரிஜிஸ்ட்ரார் கூட நல்ல லைசனில் இருக்கும். அவங்க ஏதாவது பிரச்சனைனா நமக்கு இமீடியட்டாக ரெஸ்பான்ஸ்.